இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு குடிநீரை விற்றதாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட உரிமையாளருக்கு நுவரெலியா நீதிவான் நீதிமன்றம் அபராதம் அஞ்சு லட்சம் ரூபாய் விதித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நீதிமன்ற அதிகாரிகளின் கூற்றுப்படி குறித்த பல்பொருள் அங்காடியில் நூறு ரூபாய் விலை கொண்ட குடிநீர் போத்தல் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்திய விசாரணையை தொடர்ந்து அந்த நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தாக்குதல் செய்யப்பட்ட நிலையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட சில்லறை விலை நிர்ணயத்தை மீறியதாக குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. இதனை அடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை அதிகமாக நிர்ணயித்ததற்காக நுவரேலியா மாவட்டத்தில் சமீபத்தில் விதிக்கப்பட்ட அதிகபட்ச அபராதங்களில் ஒன்றாக இந்த அபராதம் விதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.